Abirami Sekar YouTube channel நேயர்களுக்கு அபிராமி சேகரின் அன்பான வணக்கங்கள். சதய நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு குரு பகவானுடைய பெயர்ச்சி எப்படிப்பட்ட பொது பலன்களை செய்வார் அப்படிங்கிறத தான் நாம் இப்போ பார்க்குறோம். சதயம் அப்படின்னாலே நீங்கள் ராகுவோட நட்சத்திரத்தில் பிறந்திருக்கீங்க. ராகு பகவான் பார்த்தீங்கன்னா கோச்சாரத்தில் மீன ராசியில் ரேவதி, உத்திரட்டாதி, பூரட்டாதி நட்சத்திரத்தில் கோச்சாரத்தில் சஞ்சாரம் பண்ணுறார். இங்கே நீங்கள் குரு பகவானுடைய பெயர்ச்சி 2024 மே 1ஆம் தேதி புதன்கிழமை மத்தியானம் சுமார் 1 மணிக்கு மேசராசிலேருந்து ரிஷபராசிக்கு பயிற்சி ஆகிறார். குரு பகவானுடைய பெயர்ச்சி சுமார் ஓராண்டுகள். அவர் பார்த்திங்கன்னா இடையில 2024 அக்டோபர் 9ஆம் தேதியிலிருந்து 2025 பிப்ரவரி 4ஆம் தேதி வரைக்கும் சுமார் 4 மாதங்கள் அங்கே ரிஷபராசியில் வக்ரம் நிவர்த்தி ஆகிறார். கோச்சாரத்தில் பார்த்திங்கன்னா குரு பகவான் ரிஷபராசி சுக்கிரன் வீட்டில் கார்த்திகை, ரோகிணி, மிருகசீச நட்சத்திரத்தில் சஞ்சாரம் பண்ணுவார். இதையெல்லாம் கணக்கில் எடுத்துக்கிட்டு நீங்கள் சதய நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு எப்படிப்பட்ட பொது பலன்கள் நடக்கும் அப்படின்னு பார்க்குற போது ஃபஸ்ட்டு உங்களுக்கு ஒரு பக்கம் ரொம்ப நாளாக யாரெல்லாம் வீடு வாங்கணும், இடம் வாங்கணும், மனை வாங்கணும் அல்லது கட்டின வீடு வாங்கணும்னு நினச்சிட்டு இருந்தீங்களோ அவங்களுக்கெல்லாம் அதற்கான வாய்ப்புகள், சூழ்நிலைகள், சந்தர்ப்பங்களை குரு பகவான் உங்களுக்கு உருவாக்குவார். சரி, எதுக்கெல்லாம் பணம் வேணும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க? ஏன்னா குரு பகவான் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு உரிய பயிற்சியாகவே உங்களுடைய சதய நட்சத்திரத்துக்கு இருக்கார். ஆக ரொம்ப நாளாக உங்களுடைய கனவுகள் நிறைவேறுவதற்கான வாய்ப்பு நிறைய உண்டு. அது மட்டுமல்ல, யாரெல்லாம் நல்ல படிப்பு படிக்கணும், எஜுகேஷனில் ஃபஸ்ட்டு வரணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ, அது அண்டர் எஜுகேஷனாக இருக்கட்டும், ஹையர் எஜுகேஷனாக இருக்கட்டும், எந்த எஜுகேஷனாக இருந்தாலும் இந்த பயிற்சி சதய நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு நன்மையாகவே முடியும், நல்லதாகவே நடக்கும். அதோட அம்மாவுடைய ரொம்ப நாளாக ஒரு அன்பு ஆதரவு, அம்மாவால் நமக்கு ஏதாவது காரியம் ஆகணும்னா இந்த பயிற்சி முழுவதும் அதற்கான வாய்ப்புகள் உண்டு.
குறிப்பாக பார்த்தீங்கன்னா நீங்கள் இந்த பயிற்சியில் ஃபினான்சியலாக உங்களுக்கு பெரிய கஷ்டம் ஒன்றும் இல்லை. வருமானங்கள் இருக்குது, சம்பாத்தியங்கள் இருக்குது, முதலீடும் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஒருவேளை முதலீடு பண்ணலைன்னா தேவையில்லாத செலவினங்கள், விரயம், நஷ்டம், வைத்திய செலவுகளை நீங்கள் ஃபேஸ் பண்ண வேண்டிய காலங்கள் உண்டு. இந்த பயிற்சியில் ரொம்ப நாளாக உங்களுக்கு ஏதாவது முன்னோருடைய சொத்துக்கள் வராமல் இருந்தால் கண்டிப்பாக வரும். வருவதற்கான வாய்ப்புகள் நிறைய உண்டு. ஒருவேளை முன்னோருடைய சொத்துக்கள் உங்களுக்கு இல்லை அப்படின்னா கணவன் அல்லது மனைவியின் மூலமாக பொருள் வரவு, தன வரவு இருக்குது. அவங்க ரெண்டு பேருக்குமே எதுவுமே இல்லை, அவங்க ரெண்டு பேருக்குமே அப்படின்னா எதிர்பாராத பொருள் வரவு இருக்குது. அது மட்டுமல்ல, இந்த பயிற்சி முழுவதுமே நீங்கள் யாருக்கும் கடன் கொடுக்காதீங்க. திரும்ப வருவதற்கான வாய்ப்புகள் இல்லை. யாருக்கும் சூரிட்டி செக்யூரிட்டி போடாதீங்க. குடும்பத்தில் சுபகாரியங்கள் நடக்கும். சுபகாரியங்களுக்காக நிறைய சுப செலவினங்கள் பண்ண வேண்டிய காலங்கள் இந்த பயிற்சி முழுவதும் உங்களுக்கு இருக்குது. குறிப்பாக உங்களுடைய குழந்தைகள் இருந்தால் குழந்தைகளுக்காக செலவு பண்ண வேண்டிய காலம், குழந்தைகள் உங்களை விட்டு பிரிஞ்சிருக்க வேண்டிய காலம் அல்லது அவர்களை விட்டு நீங்கள் பிரிஞ்சிருப்பதற்கான வாய்ப்புகள் இது எல்லாமே இந்த பயிற்சியில் இருக்குது. இந்த பயிற்சி முழுவதுமே நீங்கள் சதய நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு தேவையில்லாத நீங்கள் ஷேர் மார்க்கெட்டில் அல்லது ட்ரேடிங்கில் அல்லது டிஜிட்டல் கரன்சியில், கிரிப்டோ கரன்சியில், பிட்காயின்ஸில், அதுலேயும் ரேஸ் லாட்ரியில் இன்வெஸ்ட்மெண்ட்டை பார்த்து பண்ணுங்கள். விட்டதை பிடிக்கணும்னு ஆசைப்படாதீங்க. அதுக்கான கிரக அமைப்பு இந்த பெயர்ச்சியில் சதய நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இல்லை. இந்த பயிற்சி முழுவதுமே உங்களுடைய கரியர், உங்களுடைய ப்ரொஃபஷன் நல்லா இருக்குது. ஆக நீங்கள் வேலையை தேடுறவங்களாக இருந்தால் வேலை கிடைக்கும். வேலையை விட்டு வெளியில் வந்திருந்தீங்கன்னா மறுபடியும் ட்ரை பண்ணுங்கள், பெட்டர் ஜாப் இருக்குது. வேலையை விட்டு வெளியேற்றப்பட்டிருந்தாலும் நீங்கள் முயற்சி பண்ணுங்கள். எனக்கான ஏஜ் கூடிருச்சு, எனக்கு யார் வேலை கொடுப்பான்னு நினைக்காதீங்க. கண்டிப்பாக சர்வீஸை பொறுத்த வரைக்கும் நல்லா இருக்குது. நீங்கள் எந்த சர்வீஸில் இருந்தாலும் சரி, government or private or any other reputed concern எதில் இருந்தாலும் சரி, உங்களுடைய ப்ரொஃபஷனை நீங்கள் கவனமாக பாருங்கள். எந்த வேலை கிடைச்சாலும் அந்த வேலையை திருப்திகரமாக பாருங்கள். அந்த வேலையில் உங்களுக்கு ஒரு அன்சாட்டிஸ்ஃபைடு என்பது இருக்கும். நீங்கள் சொந்த பிஸ்னஸ் பண்ணிங்கன்னா அந்த பிஸ்னஸ் தொழில் தகராறு, தொழில் நிச்சயமற்ற தன்மை, அதுக்காக உங்களுக்கு தொழில் இல்லாமல் விட்டு விட்டு நடக்கும். ஒருவேளை நீங்கள் பார்ட்னர்ஷிப்போடு பிஸ்னஸ் பண்ணிங்கன்னா பார்ட்னர் லாபம் அடைவார், நீங்கள் நஷ்டம் அடைவீங்க. நீங்கள் எக்ஸ்போர்ட் அண்ட் இம்போர்ட் பண்ணிகிட்டு இருந்தீங்கன்னா அந்த தொழில் நல்லாயிருக்கும்.
அது மட்டுமல்ல, நீங்கள் ஃபர்தராக ஹையர் எஜுகேஷனுக்கு வெளிநாடு போகிறதாக இருந்தால் ட்ரை பண்ணுங்கள். குறிப்பாக நீங்கள் கம்பெனி மாறணும், நீங்கள் பார்த்துட்ருக்க வேலையை விட்டு வெளியில் வரணும், அல்லது வேறு கம்பெனிக்கு பேப்பர் போடணுங்கிறவங்க உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகம் நல்லா இருக்கும் பட்சத்தில் தாராளமாக மூவ் பண்ணுங்கள். அது மட்டுமல்ல, நீங்கள் மேலே வெளிநாடு போகிறதுக்கான வாய்ப்புகள் சந்தர்ப்பங்கள்லாம் நிறையா இருக்குது. பாஸ்போர்ட் வீசா எதுவும் அப்ளை பண்ணியிருந்தீங்கன்னா கிடைக்கும். ஃபர்தராக நீங்கள் ஏதாவது ரிசர்ச் பண்ணிங்க, பிஹெச்டி பண்ணுங்கன்னா பண்ணுங்கள். ஏற்கனவே பண்ணிகிட்டு இருந்தீங்கன்னா நீங்கள் பாஸ் பண்ணுவீங்க. அது மட்டுமல்ல, நீங்கள் ஏதாவது பிஆருக்கு அப்ளை பண்ணியிருக்கேன், க்ரீன் கார்டுக்கு அப்ளை பண்ணியிருக்கேன், வேறு கண்ட்ரிக்கு சிட்டிசன்ஷிப்புக்கு அப்ளை பண்ணியிருக்கேன் அப்படிங்கிறவங்களுக்கெல்லாம் அது வருவதற்கான வாய்ப்புகள் நிறைய உண்டு. ரொம்ப நாளாக குடும்பத்தில் சுபகாரியங்கள் நடக்காமல் இருக்குது, தள்ளி போயிட்டுருக்கு, சுப நிகழ்ச்சிகளே நடக்கலை அப்படிங்கிறவங்களுக்கு அதுக்கான வாய்ப்புகள் சந்தர்ப்பங்கள் உண்டு. அதுலேயும் இது வரைக்கும் திருமணமே நடக்கலை, லேட் ஆகிட்டுருக்கு மேரேஜு, அல்லது நமக்கு முயற்சி பண்ணாலும் நடக்கலை அப்படிங்கிறவங்களுக்கெல்லாம் அந்த வாய்ப்புகள் சந்தர்ப்பங்கள் இந்த குரு பெயர்ச்சியில் சதய நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இருக்குது. இந்த பயிற்சி முழுவதும் உங்களுக்கு வருமானங்கள் சம்பாத்தியங்கள் இருந்தால் கூட தேவையில்லாத எந்த விஷயத்தையும் பேசாதீங்க, இது ரொம்ப முக்கியம். புதிய முயற்சிகள் உங்களுக்கு ஓரளவுக்கு சாதகமாக இருக்கும். லைஃப்பில் உங்களுக்கான எம்பிஷன் என்னன்னு பாருங்கள், அதை நோக்கி உங்களுடைய ட்ராவலை ட்ரை பண்ணுங்கள், கண்டிப்பாக நீங்கள் ஜெயிப்பீங்க. ஒரு பக்கம் உங்களுக்கு குரு தொழிலில் ஒரு நிச்சயமற்ற தன்மையை கொடுத்தால் கூட, இன்னொரு பக்கம் தொழிலை விட்டு விட்டு ஓட்டி கொடுத்தாலும் வருமானத்தை சம்பாத்தியத்தை கொடுப்பார். அது இருக்கிறனால தான் நம்ம முதல்ல நான் சொன்னது மாதிரி ப்ராப்பர்ட்டி வாங்குவதற்கான சூழ்நிலைகளை உங்களுக்கு உருவாக்குவார். ஆக இந்த பயிற்சி முழுவதும் உங்களுடைய இஷ்ட தெய்வம் எதுவோ அதை நல்லா வணங்கிட்டு வாங்க. அது மட்டுமல்ல, சிவ வழிபாடும் சிவன் கோயிலில் இருக்கக்கூடிய பிரம்மதேவரையும் நல்லா வணங்குங்க. நல்லதொரு ஏற்றம் முன்னேற்றம் உங்களுடைய வாழ்க்கையில் உங்களுக்கு அமையும். நன்றி, வணக்கம்.